சமீப காலமாக முஸ்லிம்களின் திருமணத்தில் தங்களுடைய பண பலத்தை, அதிகாரத்தை, ஆடம்பரத்தை காண்பிக்கும் விழாக்களாக திருமண நிகழ்வை மாற்றி விட்டார்களோ என எண்ணும் அளவிற்கு ஆடம்பரத்தில் ஒருவரை ஒருவர் மிஞ்சி படாடோபமாக திருமணங்களை நடத்துகின்றனர். ஓர் முஸ்லிம் திருமணத்தை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்ற வரையறையையும் ஒழுங்குகளையும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றது. இஸ்லாம் கூறும் அந்த திருமண முறை மற்றவர்களின் திருமண முறையிலிருந்து வித்தியாசமானதாகவும் புரட்சிகரமானதாகவும் நடைமுறைப்படுத்த எளிதானதாகவும் சிக்கனமானதாகவும் அமைந்துள்ளது என்பதை அறிந்து வைத்துக் கொண்டேதான் இந்த ஆடம்பரங்களை சிலர் மிகவும் துணிந்து அரங்கேற்றி வருகின்றனர். ஆடம்பர திருமணங்கள் தேவையற்றவை என எந்த பள்ளிவாசல் நிர்வாகங்களும் வலியுறுத்தி கூறுவதில்லை. ஆலிம்களும் புறக்கணிப்பதில்லை. இதனால் தான் நாளுக்கு நாள் திருமணங்களில் வீண் ஆடம்பரங்கள் அதிகரித்த வண்ணமாக உள்ளன. மார்க்கத்தின் சின்ன சின்ன விடயங்களில் கூட மிகவும் பேணுதலாக நடக்கும் ஒவ்வொருவரும் சறுக்கி விழுகின்ற, தோற்றுப் போகின்ற ஒரு இடம் உண்டென்றால் அது இந்த திருமணம் என்னும் விடயத்தில்தான். ஒரு சுன்னத்தை செயல்படுத்துவதற்காக பல ஹராமான காரியங்கள் அரங்கேறுவதை இன்றைய திருமணங்களில் சர்வசாதாரணமாக நாம் கண்டு வருகின்றோம். நிக்காஹ் குத்பா மற்றும் ஈஜாப் கபூல் ஆகியவற்றை நடத்திவிட்டு ஒரு பயானையும் நிகழ்த்திவிட்டு அதற்கு பிறகு நடப்பது என்னவோ முழுக்க முழுக்க அனாச்சாரமும் ஆடம்பரமும் அந்நிய கலாச்சாரமும் தான். உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்குர்ஆன் ஏழாம் அத்தியாயம் முப்பத்தொன்றாம் வசனம். இன்னும் சிக்கனமான திருமணமே அதிக அருள்வளம் பொருந்தியதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் அஹ்மத். இருபத்து நாலாயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பதாவது ஹதீஸ். ஆக இஸ்லாம் காட்டித்தந்த வழியில் திருமணங்களை எளிமையாக நடத்துவோம். பரக்கத்தை பெறுவோம். ஆடம்பர திருமணங்களை தவிர்ப்போம், தடுப்போம், புறக்கணிப்போம்.
வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். ஒலிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அஹமட் சரீப். தயாரிப்பு GINTOTA CREATIONS.